குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நடக்குது, அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த ராசி பலனானது கணிச்சு பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான். குடும்பம்னா என்ன, வருமானம்னா என்ன, சம்பாத்தியம்னா என்ன, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள், சேவிங்ஸ்னால் என்ன, பணம்னா என்ன அப்படிங்கிற விஷயங்களை நிறையா ஆல்ரெடி மகரம் கற்றுக்குச்சு. சனி ஏன்னா ரெண்டாம் இடத்துல தான் பயிற்சி ஆயிருக்காரு இல்லையா, ஆல்ரெடி கற்றுக்குச்சு. இப்போ அதையும் இன்னும் பூஸ்டப் பண்ணுற மாதிரி ராகுவும் தன்னுடைய கடமையை செஞ்சுட்ருக்கார். ஸோ இப்போ ராகு குடும்பஸ்தானத்துலேருந்து பல்வேறு விதமான விஷயங்களில் படிப்பினையை கொடுத்துட்ருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான். நாள் வரைக்கும் ஏழரை சனியாக இருந்தது. என்னதான் உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் ஒரு ஏழரை சனி காலகட்டங்களில் கண்டிப்பாக அவன் நியாயவான், நீதிமான், என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சுட்டு போயிருப்பார் மகரத்துக்கு. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காரு. வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் சிரமம், வக்ரம் ஆயிடுச்சு. பன்னெண்டாம் அதிபதி மூணு கூடையவர் ஆறாம் இடத்துல மறைவு. இப்போது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளில் குருவினுடைய கோச்சாரமும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் ஆயுள் ஸ்தானத்தில், ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைவு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைவு. சிவ ராஜயோகம், அதாவது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. சூரியனுக்கு குரு பார்வை கிடைச்சாலே சிவராஜ் யோகம் அப்படிங்கிறது. என்னதான் ஆயுள் ஸ்தானம் கேதுவினுடைய பிடியில் இருந்தாலும் ஆயுள் ஸ்தானாதிபதி குரு பார்வை வந்துருச்சு ஆயுள் ஸ்தானாதிபதி. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒருத்தருக்கு அந்த மரணத்திற்கு ஒப்பான கண்டம் இருக்கும், இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில பயங்கள் இருக்குது. ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் போகணும் அப்படிங்கணும், ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, இதெல்லாமே வந்து ரொம்ப நிலுவையில் போயிட்டு இருந்தக்கூடிய காலமெல்லாம் தாண்டி இப்போ அந்த சூரியனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு நல்ல கைட்லைன் கிடைக்கும், கைடு கைடன்ஸ் கிடைக்கும், ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒன்றாம் தேதியே மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியே உங்களுடைய அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு லாபத்திலிருந்து விரயத்துக்கு பயிற்சி ஆகிறார். பன்னெண்டாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகுது. இந்த மாதம் முழுக்க சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல தான் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது எட்டுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்வையோடு அப்படிங்கும்போது எட்டு பன்னிரெண்டு ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நன்மையை தான் செய்யுமே தவிர தீமையை செய்யாது. அப்படி இங்கே எட்டுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்ய காத்திருக்கு. என்னங்கிறத ரைட் ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு யோகாதிபதியே அவர் தான். நன்மைகளை பலதும் செய்யக்கூடிய ஒரு யோகஸ்தானத்திற்கு அதிபதி அவர் தான். ஐந்து பத்துக்கு அதிபதி. ஒன்றும் இல்லை, மகரத்துக்கு சுக்கிரன் மட்டும் பலமாக இருந்தாலே போதுமானது, எல்லா விதமான விஷயங்களும் அவங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அப்படிப்பட்ட யோகஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் இது நாள் வரைக்கும் உங்களுடைய லாபத்தில் இருந்தார். மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி. இந்த மாத இறுதி வரைக்கும், அதாவது மார்கழி இருபத்தி எட்டு வரைக்கும் சுக்கிரன் மகர ராசியில தான் இருக்கார். சாரி, தனுசு ராசியில தான் இருக்கிறார். மார்கழி இருபத்தி எட்டாம் தேதி மகரத்துக்கு உங்கள் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். இந்த மாத கடைசியில தான் உங்களுடைய யோகாதிபதி உங்கள் ராசிக்கு வருது. அது வரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ சுக்கிரனால நிறைய ப்ளஸ் மைனஸ் இருக்குது. பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரெண்டாவது, புதன் பகவான் மார்கழி பதினாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இருபத்தி ஒம்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. இப்போ இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த குரு சாரி புதன் பயிற்சி ஆச்சு அப்படின்னா குரு பகவானோட பரிவர்த்தனை ஏற்படுது. குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் இருக்காங்க. இப்போ குரு புதன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. உங்களுடைய ஆறாம் இடமும் உங்களுடைய பன்ன பன்னிரெண்டாம் இடமும் வலுப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மூணாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பலம் பெறாது. ஏன்னா பரிவர்த்தனை ஏற்படக்கூடிய ஸ்தானம் பன்னிரெண்டும் ஆறும். இப்போ இந்த பாவங்கள் பலம் அடையுது. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதான் சிம்பிளாக. முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி. வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு, மன மனுஷனுக்கு என்னென்ன வேலை ஆகாதோ என்னென்ன வேலை தொந்தரவு கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஆனால் பாருங்க, மகர ராசிக்கு அந்த அளவுக்கு பெரிய கெடுதல்களை சூரியன் கொடுத்துருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் மகரத்தில் இருக்கு.
உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசிக்குள்ளே தான் இருக்குது. இப்போது சூரியன் அந்த அளவுக்கு பெரிய கெடுதல்களை கொடுக்க மாட்டார். இப்போது எட்டாம் இடத்துல கேது இருந்து எட்டாம் அதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு. சரி, அந்த காலகட்டம் ஆப்ரேஷன் செய்யக்கூடாதும்பாங்க, ஒரு லாங் ட்ராவல் பண்ணக்கூடாதும்பாங்க, வெளியில் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் ஆகாதும்பாங்க, கொடுத்த காசு கேட்க போனாலே அவன் நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக மாறிடுவான் அப்படின்னு மாதிரி. எட்டு கூடிய பன்னெண்டில் இருக்கார் இல்லையா? ஸோ இன்னொருத்தர்கிட்ட இருந்து நம்மளுக்கு வர வேண்டியது எதுவுமே வராது. ஒரு எல்ஐசி அமௌண்ட்டோ ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டோ ஏதாவது கிளைம் பண்ணணும்னு போகிறோம், ஒரு ஒரு பெனிஃபிஷரி பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு கிளைம் இருக்குது அதை பார்க்கணும்னு நினைக்கிறோம். இப்படி எது இருந்தாலும் சரி அது நம்மளுக்கு சாதகமாக முடியாது அப்படிங்கிறது எட்டு கூடியர் பன்னிரெண்டுலேருந்து தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, எட்டு கூடியர் பன்னிரெண்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி குருவினுடைய பார்வை இருக்குது. அப்போது சிம்பிளாக இந்த மாதிரி கிளைம் வாங்குறது, இன்சூரன்ஸு அமௌண்ட் கிளைம் பண்ணுறது, இஎஸ்ஐ பிஎஃப் இல்லை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்த பணம் வாங்குறது, நம்ம இன்னும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதை தேடி ஓடுறது, இதெல்லாம் இந்த விஷயம்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த விஷயம்லாம் வந்து சிம்பிளாக நம்மளுக்கு ஃபேவராகவே நடக்கும். அதுக்கு ஒரே ஒரு ட்ரிக் இருக்குது. குரு பார்வை இருக்கும்போது குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களை உடன் கூட்டி போவது, அவரை வச்சுட்டு எல்லா காரியமும் பேசுறது. நம்மளுக்குன்னு நம்ம குடும்பத்திற்குன்னு உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பார் இல்லையா? கண்டிப்பாக அவர்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுவீங்க. இது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், யார் வேணாலும். ஒரு குருஸ்தானத்தில் வெல்விஷராக நம்மளுக்கு இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு போகலாம் தாராளமாக. அவங்கள வச்சுட்டு எந்த காரியம் பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ். அதாவது முடியாது, நடக்காது, பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய எந்த காரியம் வந்தாலும் சக்ஸஸ் ஆயிடும். காமனாக நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்பவும் போல் நீங்கள் செய்துக்கிடலாம். Right, okay. மூணாவதாக பாருங்கள், அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறதுனால தந்தை வழி உறவுகள் மூலமாக தேவையற்ற செலவுகளும் கருத்து வேறுபாடுகளும் வர காத்திருக்கிறது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இல்லை. தந்தை வழி சொத்துக்களுமே விரயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சொத்து பத்து தந்தை பேரில் இருந்ததுன்னா அது பிரிவினைக்கு போகிறதுக்குமான வாய்ப்புகளை சொல்லுது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். தந்தை வழி உறவுகளாகட்டும், தந்தை வழி சொத்து சுகங்களாகட்டும், தந்தை வழியில் என்ன இருந்தாலும் சரி அதில் ஒரு மைனஸ் இந்த மாதம் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறது அந்த சூரியன் சொல்கிறார். ரெண்டாவதா நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவதா அறுவை சிகிச்சை செய்யணும். இப்போல்லாம் என்ன, நம்மளே மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு அந்த ஆப்ரேஷன் டைமெல்லாம் குறித்து கொடுக்குறோம். ஏன்னா பர்ஃபெக்டாக ஆப்ரேஷன் நடந்து வெளியில் வரணும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கும்போது நல்ல முகூர்த்தம் தேவைப்படுது.
ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சில நேரங்களில் முகூர்த்தங்களே தேவைப்படாது. இந்த எட்டாம் அதிபதிக்கு குருவினுடைய பார்வை பெற்று குருவினுடைய தசாபுத்தியோ அல்லது எட்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்தது அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி முகூர்த்தமே தேவைப்படாது. அந்த டைமில் போய் ஆப்ரேட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா நல்லபடியாகவே முடிஞ்சிடும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை மகரத்துக்கு இருக்குது. உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது, மேஜராக ஏதாவது பண்ணணும், இல்லை மைனர் ஆப்ரேஷன் பண்ணணும், எதுனாலும் சரி தாராளமாக போய் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த காலகட்டம் இன்சூரன்ஸ் பாலிசி புதுசாக எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது நல்ல பெனிஃபிட்டை தரக்கூடிய பாலிசியாக உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸோ லைஃப் இன்சூரன்ஸோ இல்லை காருக்கோ டூ வீலருக்கோ எதுக்குனாலும் இன்சூர் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஸோ அதுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் எட்டு கூடிய பன்னிரெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுடைய ரகசியங்கள் ரகசியங்களாகவே பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா மூணு கூடியவரோட பார்வை இருக்குது, நாலு பதினொன்று பாதகாதிபதி கூட சேர்ந்திருக்கிறார். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை வெளியில் பேசாதீர்கள். கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ பேசிக்கொள்ளலாம், வெளியில் பேசாதீர்கள். வெளியில்னா சிம்பிளாக சொன்னால் ஃபோன் கம்யூனிகேஷன் கூட வேணான்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக, ஆயுள் சம்பந்தமான பயம் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களுக்கு எல்லாமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். நம்மளுக்கு ஒன்றாகாது, நம்ம நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா இருக்குது. பன்னெண்டில் மறையிறாரே அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம், குரு பார்வை இருக்கிறதுனால. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் தான் கொஞ்சம் சிக்கலான கிரகம். ஏன்னா ஐந்து பத்துக்கு அதிபதி இது நாள் வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல பாதகத்தில் இருந்தார். ஸோ அது கூட பரவாயில்ல. பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடம் ஆசை, பத்தாம் இடம் கர்மம், பன்னிரெண்டாம் இடம் செலவு. கர்மமும் செலவும் சேர்கிறது. உங்கள் உறவுகளில் பெண் வழி சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு நம்ம போய் கலந்துக்க வேண்டியதாக இருக்கும். சுப சுப செலவுகள் இல்லாமல் கஷ்டமாக ஒரு முக்கியமான தேவைக்காக செலவு செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்க இந்த மாதம். அது குழந்தை பெண் குழந்தையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வயதுக்கு வயதுக்கு வரக்கூடிய ஒரு சூழலில் அந்த பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா வயதுக்கு வந்துடும் இந்த மாதம். எதிர்பார்க்காம நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இத்தனை வயசில் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்னு நினச்சோம், வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது அப்படி ஒரு விஷயம். குழந்தைகளுக்கு திருமணமாகலை, உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு, அதுவும் பெண் குழந்தையாக இருந்து வயது திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல வரன் அமைஞ்சிடும்.
உங்களுடைய குழந்தைகள் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வளகாப்பு பண்ணுறதோ இல்லை குழந்தை பேர் அவங்களுக்கு உருவாகிறதோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுமே அவங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. அப்படி ஒரு விஷயம் நடக்க காத்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் பெண்கள் மூலமாக, உங்களுடைய பெண் குழந்தைகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்க காத்திருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு சரியாக பணத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பர்த்டே ஃபங்க்ஷன் வரும், ஏதாவது ஒன்று, இல்லை ஒரு குழந்தைக்காக ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க, அந்த வேண்டுதலை போய் இப்போ நிறைவேற்றிட்டு வருவீங்க. குழந்தைகள் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்களும் செலவுகள் வந்துடும். அடுத்ததாக தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை செய்யாமல் இருப்பது நன்மை. தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை செய்யும்போது அது வீண் விரயத்தை ஏற்படுத்துகிறது. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷனெல்லாம் இருக்கும் இந்த மாதம். கொஞ்சம் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி இல்லை. மூணாவதாக இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளும் மாமியாருக்கு மருத்துவ செலவுகளும் வரும். பெண்ணுன்னு சொல்லிட்டேன், மாமியாரையும் நம்ம கூட சேர்ந்துக்கணும், சேர்த்திக்கணும், வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்குது, ஜெயிச்சிருவீங்க. இந்த குரு பார்வையோடு இருக்குது. இதான் புதன். முதல் பதினான்கு நாட்களுக்கு புதன் லாபத்தில் தான். ஒன்பது கூடியர் பதினொன்றில், ஆறு கூடியர் பதினொன்றில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பரிவர்த்தனையில் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சி ஆனதுக்கப்புறம் பரிவர்த்தனை ஆகுது. எந்த மகர ராசிக்கெல்லாம் வேலை இல்லாமல் வேலையில் சிரமப்பட்டு இருந்தீங்களோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு அப்கிரேடு வேலையில். தொழில் மட்டும் விரிவாக்கம் பண்ணக்கூடாது மகரம். வேலையில் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வேலை சம்மந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. இல்லை வேலை சம்மந்தமாக வெளியில் தான் இருக்கிற ரிட்டன் எப்போ சார் வருவேன்னு தெரில அப்படின்னா இந்த டைம் அந்த விசா கிடைக்கிறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே அந்த வேலை சம்மந்தமாக உங்களுக்கு ஃபேவராக நடக்கிறதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், கடன் வாங்க வைக்கும், அலைச்சல் இல்லாமல் கடன் வாங்க வைக்கணும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம், தந்தை வழி உறவுகள் எல்லாமே இங்கே சிறப்பாக இல்லை இந்த மாதம். தந்தைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவருடைய ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். முக்கியமாக அவருக்கு இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நம்ம கவனிச்சுக்கணும். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள். உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி பார்த்துக்குங்க.
இதில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மகரத்திற்கு சிம்பிளாக எப்போவுமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம், மகர ராசிக்கு பெருமாள் வழிபாடு செய்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்து பார்க்கும்போது கால பைரவர் வழிபாடு செய்துட்டு வர்றது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலனை தரும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சி.